டாக்டர், நீங்க போன வாரம் இந்த மனச்சிதைவு நோயில இருக்கிற பல்வேறு வகைகளை பத்தி சொன்னீங்க. நீங்க இந்த மனச்சிதைவு நோய்க்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க?
இந்த மன நோயை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னாங்க, இது எப்போ வருது அப்படின்னு தெரியல. ஆக்சுவலி எமில் கிரப்லின்றவர் வந்து ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்கிறார், க்ரீப்ஸ். அதாவது க்ரீப்பர்னால் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ ரோட்டில் அல்லது வீட்டில் இதெல்லாம் க்ரீப்பர் போட்டிருப்பாங்க. க்ரீப்பர்னால் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட செடியை வளர்க்குறது, அந்த செடி வந்து அப்படியே பரவிக்கிட்டே போகும். பட் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நீங்கள் அந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது தரையே தெரியாது அல்லது வீடே தெரியாது, அந்த அளவுக்கு அது வளர்ந்து மூடி மறவிடும். அந்த மாதிரி மறைஞ்சு போகிற அளவுக்கு இருக்கிறதுனால அந்த க்ரீப்பர்ன்ற வேர்டு தான் இந்த schizophrenia கொடுக்கறது. ஒரு நல்ல திறமையாக இருக்கிற பையன், நல்லா ப்ளஸ் டூவில் அவ்வளோ மார்க் வாங்கின பையன், திடீர்னு பார்த்தா யாருக்கிட்டையுமே பழக்காமல், யாருக்கிட்டையும் பேசாமல், எந்த விதமான திறமையான காரியங்களையும் செய்யாமல் அப்படியே ஒரு மாதிரி வீணாக போயிடுற மாதிரி தோணும். அடுத்தது இன்னொன்று சொன்னேன், திடீர்னு அடிப்பான், உதைப்பான், இல்லை ஒதுங்கி இருந்துருவான், இல்லை சந்தேகப்படுவான். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டு எப்படி அப்படின்னா, அந்த ஃபஸ்ட்டு சிம்டமேட்டிக்காக இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டு மனநோய்க்கு அப்படின்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு தான் ட்ரீட்மெண்ட்டுன்னே மெடிசன்ஸ்னே ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கு முன்னால் வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டுன்றது வந்து ஒன்று ஒதுக்கி வைக்கிறது அல்லது தூங்க வைக்கிறது. ஐம்பதுலேருந்து கூட ரொம்ப அதிகமான ட்ரீட்மெண்ட் வந்து தூக்க மருந்துகள் தான். இன்னமும் பரவலான அந்த நம்பிக்கை இருந்துகிட்டு இருக்குது. டாக்டர்கிட்ட சைக்காட்ரிஸ்ட்டை போனால் தூக்க மருந்து போட்டு என்னை தூங்க வச்சிருவாங்கன்ட்டு. பட் இப்போதைக்கு தூக்க மருந்துகள் கிடையாது. அந்த காலங்களில் வந்து தூக்க மருந்துகள் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கு முதல்ல வந்து ஒரு பர்டிகுலர் சிம்டத்தை கூட்டவோ குறைக்கவோ மாதிரி சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட். அடுத்தது வந்து அமைதிப்படுத்துகிற ட்ரீட்மெண்ட். அதுக்கப்புறம் இப்பெல்லாம் வந்து இந்த அமைதிப்படுத்துகிற ட்ரீட்மெண்ட் தான் ட்ரி ட்ராங்குலைசர்ஸ்ன்னு சொல்கிறது. ஒருத்தன் அமைதி இல்லாமல் எண்ணங்கள்னால் போராடிக்கிட்டு குழப்பத்தோடு இருக்கிறான்றதுனால அவனுக்கு வந்து என்ன பண்ணுற ட்ரீட்மெண்ட், அந்த எண்ணங்களை அமைதிப்படுத்தி சீராக்கி கொடுக்கறதுனால ட்ராங்குலைசர்ஸ்ன்னு பேர் இருந்துச்சு. இப்போல்லாம் ட்ரீட்மெண்ட் வந்து ஆன்டி சைக்காட்டிக்ஸ்னே வந்துடுச்சுங்க. நீங்கள் பழைய காலத்து மருந்துகள் பார்த்தீங்கன்னா செரினேஸ், செரினேஸ்னால் என்ன, ஒரு செரினிட்டியை உண்டு பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு வேர்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ட்ராங்குலைசர்ஸ். இப்போல்லாம் வந்து ஆன்டி சைக்காட்டிக்ஸ்ன்னு பேர். அதாவது இந்த மருந்தை கொடுத்தா psychosis இருக்கிறவனுக்கு தான் அது எஃபெக்ட் செய்யும். நார்மலாக இருக்கிறவன் சாப்பிட்டா எந்த எஃபெக்ட்டுமே அது கொடுக்காது.
ஸோ இப்போ வந்து ஸ்பெசிஃபிக் ட்ரக்ஸ் வந்துருச்சு. இப்போ டல்லாக இருக்கிறானா அவனை வந்து சுறுசுறுப்பாக்குற மாதிரி ட்ரக்ஸும், இப்போ வந்து ரொம்ப ஃபோர்ஸிபிளாக இருக்கானா அவனை அமைதிப்படுத்துகிற மாதிரி ட்ரக், எண்ணங்கள் ரொம்ப தப்பு தப்பாக வந்துக்கிட்டு இருக்குதா அந்த எண்ணத்தை சீர்படுத்துகிற மாதிரி ட்ரக்கு, எண்ணங்கள் ரொம்ப சுழற்சியாக திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்குதா அதை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ட்ரக்குகள். இப்போ மாதிரி இப்போல்லாம் வந்து ட்ரக்ஸ் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக் ஆகிடுச்சிங்க. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் ஆஃப் schizophrenia அவன் இருக்கிற ஸ்டேஜை பொறுத்து, அவனுக்கு இருக்கிற அறிகுறிகளை பொறுத்து மாறுபடுது. ஒரு டெஃபினட்டாக இந்த மருந்து தான் ஸ்கிசோஃப்ரினியாவுக்கு அப்படின்னு ஒன்று கிடையாது. ஸோ ஒவ்வொரு கேஸையும் ஒவ்வொரு கண்டிஷனையும் அனலைஸ் பண்ணி அவன் எந்த நிலைமையில் இருக்கிறான், என்ன மாதிரி அறிகுறிகள் பாதிப்புக்குள்ளாகுதுன்றது தெரிஞ்சு அதை மட்டும் அப்படியே தனித்தனியாக எடுக்கிற மாதிரி இப்போ ட்ரக்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பையன் வந்து பழகாமையே இருக்கான், யாருக்கிட்டையும் பேசாமையே இருக்கிறான், ஒதுங்கி இருக்கிறான், பேசுறதுக்கு சங்கோஜப்படுறான், இதுக்கு பேர் நெகட்டிவ் சிம்டம்ஸ்ன்னு பேர். இந்த மாதிரி பேஷண்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குன்னு தனி ட்ரக்ஸ் வந்திருக்குது. அதே மாதிரி ரொம்ப சந்தேகப்பட்டுக்கிட்டு, அடிச்சுக்கிட்டு, உதச்சிக்கிட்டு, சண்டை போட்டுக்கிட்டு, ரகலை பண்ணிக்கிட்டு, இரிட்டேட் பண்ணிக்கிட்டு, இதுக்கு பேர் பாசிட்டிவ் சிம்டம்ஸ்ன்னு பேர். அதை குறைக்கிறதுக்குன்னு தனியாக ட்ரக்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி விதமான ட்ரக்ஸ் இருக்குது. அதனால் தீர்வாக தெளிவாக அந்த ஒரு பேஷண்ட்டை டெஸ்ட் பண்ணி என்ன மாதிரி அறிகுறிகள் பாதிக்கப்படுது, என்ன மாதிரி விஷயங்கள் பாதிக்கப்படுதுன்னு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டேஜஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் தனித்தனியாக இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேஜும் ஒவ்வொரு மாதிரி நம்ம அப்ரோச் பண்ணணும்.